Hello friends, welcome back A P astro channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்கள் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி தற்போது ஆங்கில புத்தாண்டில் மூன்று மாதம் முடிந்து நான்காவது மாதமானது பிறந்துருச்சு. நான்காவது மாதம் பிறந்த இந்த ஆங்கில மாதத்தில் கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதனோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அதில் மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு என்ன தலைவிதி மாறும் அப்படிங்கிற தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மிதுன ராசி நேயர்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த நான்காவது மாதம் எப்பேற்பட்ட பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. கிரகநிலைகள், கிரக மாற்றங்கள் இதை பொறுத்து உங்களுக்கான பலன் வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அதை தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். என்ன பலன் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது முக்கியம் கிடையாது, அதற்கேற்ப நடந்து பயனடைங்க. ஸோ உங்கள் ராசிக்கான பலன் என்னங்கிறத வாங்க பார்க்கலாம். கடவுள்கிட்ட நாம் கண்ணை மூடி வேண்டிக்கிட்டாலும் சரி, கதறி அழுதாலும் சரி, சில நேரம் நம்மளால் சில இதிலிருந்து தப்பிக்க முடியாது, சில விஷயங்கள்லேருந்து. அதற்கு காரணம் என்னென்னா கிரக நிலைகள் தான். நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் சாதகமான பலனாக இருக்கும். நவக்கிரகங்கள் கொஞ்சம் சாதகமற்று இருந்தால் அதற்கேற்ப நமக்கு நிறைய கஷ்டங்கள் வரும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, அதை பொறுத்து நமக்கு என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாவே அதற்கேற்ப நாம் நடந்து முன்னெச்சரிக்கையோடு பயனடையலாம். ஸோ அதனால தான் இந்த ராசி பலனை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து பலனடைங்கிறத உங்களுக்கு இவ்வளோ தூரம் வந்து சொல்கிறேன். சரி வாங்க, இப்போ உங்களுக்கான ஏப்ரல் மாத பலனையும் நீங்கள் இந்த மாதத்தில் செய்ய வேண்டிய பரிகாரத்தையும் பார்க்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த ஏப்ரல் மாதம் உங்களுக்கு கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்குங்கிறத சொல்கிறேன். கிரகநிலைகள் எப்படி அமைந்திருக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ராசியில் செவ்வாய், சுகஸ்தானத்தில் கேது, பாக்கியஸ்தானத்தில் புதன் சனி, தொழில் ஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன், லாபஸ்தானத்தில் சந்திரன், அயனசைன போகஸ்தானத்தில் குரு, இந்த மாதிரி கிரகங்கள் வல வரப்போகுது. இதில் வந்து தொழில் ஸ்தானத்தில் ராகு சுக்கிரன் சூரியன் வந்து கூட்டணி சேர்ந்து அமைந்திருக்கிறாங்க. அதுலேயும் சுக்கிரன் வக்ரத்தோடு தொழில் ஸ்தானத்தில் இந்த ரெண்டு கிரகங்களோடு கூட்டணி சேர்ந்து அமர்ந்திருக்காங்க. அதனால் இதனால் உங்களுக்கு பல பலன்கள் வந்து உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது உறுதியாக தெரிய வருது.
ஆக்சுவலி கிரகநிலைகள் மட்டும் இல்லாமல் கிரக மாற்றங்களும் இந்த மாதம் ஏகப்பட்டது இருக்குது. கிரக மாற்றங்களில் ஃபஸ்ட்டு ஏப்ரல் ஏழாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் பத்தாம் தேதி புதன் பகவான் பாகிஸ்தானத்திலிருந்து தொழில்ஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஏப்ரல் பதினாலாம் தேதி சூரிய பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ராகு பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து பாகிஸ்தானத்துக்கு மாறுறாரு. அதே ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி கேது பகவான் சுகஸ்தானத்திலிருந்து தைரிய வீரியஸ்தானத்துக்கு மாறுறாரு. அப்புறம் ஏப்ரல் முப்பதாம் தேதி புதன் பகவான் தொழில் ஸ்தானத்திலிருந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறாரு. இந்த மாதிரி கிரக மாற்றங்கள் இருக்குது. ஆக்சுவலி இந்த ஏப்ரல் மாதத்தில் ராகு கேது பயிற்சி, புதன் பயிற்சி, சூரிய பயிற்சி இந்த முக்கியமான கிரக பயிற்சிகள் நடக்குது. அதனாலேயே உங்கள் ராசிக்கு தலையெழுத்து வேறு லெவலில் மாறும். ஸோ இவ்வளோ நேரம் கிரக மாற்றங்கள் கிரக நிலைகள்லாம் பார்த்துட்டோம். இப்போ உங்களுக்கான பலன் நீங்கள் என்ன பெற போகிறீங்க அப்படிங்கிறத சொல்ல போகிறேன். ஸோ என்ன பலன் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. வாங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஆக்சுவலி இந்த ஏப்ரல் மாதம் அனுகூலங்கள் வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக அமையப்போகுது. ஏன்னா கிரகநிலைகள் உங்களுக்கு அப்படி அமைஞ்சிருக்கு. பணவரவு மெயினாக மனமகிழ்ச்சியை தரப்போகுது. அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸான விஷயம். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு முற்றிலும் இந்த மாதம் வந்து குறைய போகுது. மறைமுகமாக இருக்கக்கூடிய எதிர்ப்புகள் உங்களுக்கு ஒரேடியாக நீங்க போகுது. எந்த ஒரு காரியமும் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு சாதகமாக இந்த மாதம் முடியும். அதை விட விருப்பமானவர்களோடு சந்திப்பு உங்களுக்கு ஏற்படும். எல்லாத்துக்குமே சுக்கிரன் தான். சுக்கிரனுடைய சஞ்சாரத்தினால வாக்குவன்மையால் நன்மை உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதிரி தான் உங்களுக்கு இனி சூழ்நிலை இந்த ஏப்ரல் மாதம் இருக்க போகுது. நோய்கள்லாம் நீங்கி கூட உடல் ஆரோக்கியம் உண்டாகும். இதுவே ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். எவ்வளவு காசு பணம் இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்துக்கு ஈடாகாது. உடல் ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கிறதே பெரிய கோடீஸ்வர யோகம்தான். இந்த யோகம் இந்த ராசிக்கு உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்க போகுது. அப்புறம் தொழில் வியாபாரம் செய்யக்கூடிய உங்கள் ராசிக்காரங்க திட்டமிட்டபடியே நீங்கள் செய்தீங்கன்னா சிறப்பாக உங்கள் தொழில் வியாபாரம் நடக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகிறது கூட ஈஸியாக உங்களுக்கு இருக்குது. எதிர்பார்த்த நிதி உதவியெல்லாம் உங்களுக்கு டக்குன்னு வந்து கிடைக்கும். அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் இப்போ நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா அதில் சாதகமான நிலை காணப்படும். ஆக மொத்தம் சாதகமான நிலையில தான் இந்த மாதம் உங்களுக்கு தொழில் இருக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு.
நெக்ஸ்ட்டு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பளு வீண் அலைச்சல்கள்லாம் வந்து குறையும். எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்து வந்து கிடைக்கும். சாமர்த்தியமான பேச்சு நீங்கள் பேசுறதன் மூலிமா எல்லாவற்றையும் சமாளிக்க முடியும். அதனால் சாமர்த்தியமான பேச்சு உங்களுக்கு உத்தியோகத்தில் இருக்கணும். இது ஒரு எச்சரிக்கையாகவே சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த எச்சரிக்கைக்கேற்ப வந்து செயல்படுங்க. அதுக்கப்புறமா குடும்ப ரீதியாக பார்க்கும்போது உங்கள் ராசிக்கு இந்த மாதம் நிம்மதி உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கமானது அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் மன மகிழ்ச்சியானது ஏற்படும். அதே நேரத்தில் அவர்களால் செலவும் ஒரு பக்கம் வரும். அதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து மேனேஜ் பண்ணி பண்ணுங்க. பெண்களுக்கு கூட உங்களுடைய முயற்சிகளுக்கு இருந்த முட்டுக்கட்டைகள் அகலும். அதனால் புதிய விஷயங்கள் புதிய பரிமாறத்தில் செய்யலாம் என்பது உங்களுக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்தவர்களாக இருந்தீங்கன்னா உங்கள் ராசிக்காரங்களுக்கு காரிய வெற்றி இந்த மாதம் உண்டாகும். அதே போல் அரசியல் துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா தன்னம்பிக்கையானது இந்த மாதம் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு கூட கல்வி பற்றிய பயம் நீங்கும். மொத்தத்தில் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஒரு ஜாக்பாட் மாதம் என்பது தெரிய வருது. இந்த ஜாக்பாட் மாதம் உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப இருக்குமாங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன். உங்களோட நட்சத்திரத்துக்கேற்ப என்னங்கிறதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு மிருகசீரிடம் மூணு நாலு பாதங்களில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் குடும்பத்தில் இதமான சூழ்நிலையானது காணப்படும். உறவினர்களுடைய வருகையானது இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. பிள்ளைகளுடைய முன்னேற்றத்தில் கூடுதல் கவனமானது செலுத்தணும். புதிய நபர்களுடைய அறிமுகமானது கிடைக்கும். ஸோ அப்படி கிடைக்கும்போது அந்த அறிமுகத்தை என்ஜாய் பண்ணுங்க என்பது உங்கள் நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்குங்க. அப்புறம் திருவாதிரையில் பிறந்த மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் திடீர் செலவுகள் வந்து உண்டாகலாம். காரியங்களில் தடை தாமதம் ஏற்படலாம். அதனால் கவனமாக இருக்கணும். அலைச்சலால் உடல் சோர்வு ஏற்படும். ஆன்மீக நாட்டம் மனதிற்கு நிம்மதியை தரும். குலதெய்வ தலங்களுக்கு சென்று வருவது மனதிற்கு அமைதியை தரும். வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்தில் கவனமாக இருக்கணும். இல்லைனா அதில் நிறைய பாதிப்பு வந்து பார்க்குற மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் வாழ்க்கை துணையுடைய உடல் நலத்தில் கவனமாக இருங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்க. நெக்ஸ்ட்டு புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பிறந்தவங்க மிதுன ராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் பிறந்தவங்களுக்கு இந்த மாதம் உங்கள் வியாபாரத்தை சீரமைப்பதற்கு சுயமாக மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் நிச்சயம் வெற்றியடையும். காரிய அனுகூலம் உண்டாகும். சிந்தித்து செயல்படுவது நன்மை தரும். உடனிருப்பவர்கள் உங்களுக்கு உதவி வாங்க லாபம் அதிகரிக்கும். விற்பனையும் அமோகமாகும். மொத்தத்தில் உங்களோட நட்சத்திரத்துக்கு அதிர்ஷ்டம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆக மொத்தம் மிதுன ராசிக்காரங்களுக்கு மொத்தமாக பார்க்கும்போது இந்த மாதம் அதிர்ஷ்ட மாதம்தான். இருந்தாலும் பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணணும்னா, டெய்லியும் காலையில் உங்கள் நாளை தொடங்கும் போது ஸ்ரீரங்கநாதரை வணங்கி தொடங்கணும். அப்படி செய்தீங்கன்னா உங்களுக்கு அந்த நாளில் வரக்கூடிய துன்பங்கள் விளங்கி இன்பங்கள் தேடி வரும். அதனால் இந்த பரிகாரத்தை மறக்காமல் செய்யுங்க. உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் புதன் வியாழன். சந்திராஷ்டம தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு. அதிர்ஷ்ட தினம்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதிமூணு பதினாலு பதினஞ்சு. ஸோ உங்களுக்கான மொத்த பலன்கள் என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் உங்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா பார்க்கட்டும். பார்த்து இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோலாம் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.